ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். டேக்கு எங்க அம்மாக்கு gift தர போறோம்.
உங்க அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட் தரேன்.
அது என்ன கிஃப்ட்னு பார்க்கலாம் வாங்க.
எங்க அம்மா எங்க அப்பா கூட்டிட்டு வர போறாங்க.
எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
எங்க அப்பா கூட்டிட்டு வர போயிருக்காங்க, வாங்க பார்க்கலாம்.
அது கரெக்டாக நின்னுங்கள.
Happy Women's Day mummy.
நான் முன்னாடி இல்லை.
அது ரொம்ப கிட்ட கொண்டு போக கூடாது கே
Happy
ம் நெல் கேமரா நில்லு.
கேமரா கிட்ட. அப்புறம் பிள்ளைங்க தெரியாது. யாரும் கொண்டு வந்து கொடுங்கடி.
ம் ம்
கணக்காங்க
happy Women's Day mummy.
Thank you.
அது என்னைக்காவது பிரித்து பார்த்துருங்க.
எப்படி பிரிக்கிறது?
கிழிச்சிருங்க அப்படியே.
பக்கத்துல நீங்களே தள்ளி போயிருங்க.
ஐயோ சாமி, இருங்க,
ஃபேன் போடாதீங்கப்பா.
ஏதாவது எடு.
ஃபேன் போடாதீங்க.
கிளிங்க அப்படியே.
ஒரு நிமிஷம் இரு.
அப்படி வச்சு எந்த வீடியோ
கிழிக்கணுமா? இதை எடுக்கணுமா? இது இது
இப்படி கிளிங்க. அதான் அது இப்படி இப்படி தீப்பெட்டி வரச மாதிரி ஓப்பன் பண்ணி பாருங்க.
இதே உள்ள வாங்கணும்.
வார தீப்பெட்டி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. என்னது இது?
அதெல்லாம் எடுக்க முடியாது.
அந்த பாவிகளா பாவிகளா டைரி மில்காமா எங்க இதுக்கு தான் போனே உங்க அப்பனை கூட்டிகிட்டு வரக்கு.
ஸ்ப்ரிங்கு விங்க வாக்கிங் சொல்லிட்டு போய் திரும்பி சொல்லிட்டு இருந்தா
நான் விறுவிறுன்ற போலே நினச்சேன். சரி, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த மாதிரியே இருந்துச்சு. இப்படித்தான் தெரியுது.
உங்க மூஞ்சி காட்டுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
பிரிச்சிங்கன்னா ஊட்டிடுங்க.
நீ அதுக்கு திங்கிறக்கோசரம் தான் கிஃப்ட் கொடுக்குறேன்ட்டு வந்த நீங்களா?
ஃபேன் கூட காலியாயிருமா?
ஆ ஃபேன் போடாதீங்க, ஃபேன்
ஆமா,
ஏன்
போடாதீங்க. அது சவுண்ட் கேட்கும், குரல் குரல்.
இல்லை இல்லை, பேசுகிற நீ பேசுகிற பேச வேண்டாம் நீ.
அழகா பிரிக்கலாம். அழகா
அது பாட்டு போட்டுக்கலாம்.
இது வாங்கிட்டு அழுத்து அழுத்து எழுதி பண்ணு.
ஏய் அம்மா, இப்படி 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 இப்படிங்க காய் வச்சு பண்ணி அம்மா எனக்கு ஒன்று இப்படி வச்சுக்கோங்க. அது இப்படி ஃபுல்லா எடுத்து அப்படி காட்டுங்க.
எல்லாத்தையும் ஊட்டிடுங்க.
ஊட்டி விடுறதாமா பார்த்துங்க. வாங்கி வந்து கொடுத்துட்டு ஊட்டி விடுறதாமா.
எல்லாத்தையும் முதல்ல கையில எடுங்க.
எல்லாத்தையும் எடுப்பேன்.
வெளியே வாங்க.
வா
இந்த பிளான் கொடுத்தது நானும் திங்கிறது.
ரெண்டு பேரும் வந்து நில்லு பார்க்கலாம்.
வா நீ வா.
வா, இது பண்ண நில்லு.
கடி ஆணுக்கு எருமை பல்லுல வச்சு அம்மா அமுக்கிட்டு அங்க பாரு.
அப்பா உங்களுக்கு
அப்பா நல்லா அப்படி முடிஞ்சிச்சு.
அதுதான் டஸ்ட்பின்ல போடு.
தண்ணியெல்லாம் குடிக்கிறதா இருந்துச்சு. ஆமாப்பா. ஓட்டு வந்து தவிர்த்து இல்லை. அதோ தண்ணி ஊற்றிட்டு நைட் தான் உட்காந்துருக்கு.
அதுல ம் அப்பாவுக்கு உம்மா கொடுக்கணும்.
அப்பாக்கு அம்மா அப்பா அம்மா
அப்பாவுக்கு அதுதான் கொடுக்கணும்.
அப்பா என்னை கூட்டிட்டு வரணும்.
அப்பா தான் கொடுக்கணும், அப்பா கொடுக்கணும்.